குறள் 1241. நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத் தோன்றும் எவ்வநோய் தீர்க்கும் மருந்து. குறள் விளக்கம். எந்த மருந்தினாலும் தீராத என் காதல் நோய் தீர்ந்திட ஏதாவது ஒரு மருந்தை நினைத்து பார்த்து நெஞ்சே உன்னால் சொல்ல முடியுமா? குறள் 1242. காதல் அவரிலர் ஆக நீ நோவது பேதைமை வாழியன் நெஞ்சு. குறள் விளக்கம். அவர் நமது காதலை மதித்து நம்மிடம் வராத போது நெஞ்சே நீ மட்டும் அவரை நினைத்து வருந்துவது அறியாமையாகும். நீ வாழ்க. குறள் 1243. இருந்துள்ளி என்பறிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல் நோய் செய்தார்கண் இல். குறள் விளக்கம். பிரிவு துன்பம் தந்த காதலருக்கு நம்மிடம் இரக்கமில்லாத போது நெஞ்சே நீ மட்டும் இங்கிருந்து கொண்டு அவரை எண்ணி கலங்குவதால் என்ன பயன்? குறள் 1244. கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர் காணல் ஊற்று. குறள் விளக்கம். நெஞ்சே நீ காதலரிடம் செல்லும் போது கண்களையும் கூட அழைத்து கொண்டு போ, இல்லையேல் அவரை காண வேண்டுமென்று என்னையே அவை தின்று விடுவது போல் இருக்கின்றன. குறள் 1245. செற்றார் எனக்கை விடலுண்டோ நெஞ்சேயாம் உற்றால் உறா தவர். குறள் விளக்கம். நெஞ்சே நாம் விரும்பினாலும் நம்மை விரும்பி வராத அவர் நம்மை வெறுத்து விட்டார் என நினைத்து அவர் மீது கொண்ட காதலை கைவிட்டு விட முடியுமா? குறள் 1246. கலந்துணர்த்தும் காதலர் கண்டாற் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்தியன் நெஞ்சு. குறள் விளக்கம். நெஞ்சே கூடி கலந்து ஊடலை நீக்கும் காதலரை கண்டால் ஒரு தடவை கூட பிணங்கியறியாத நீ இப்போது அவர் மீது கொள்ளுகிற கோபம் பொய்யானது தானே. குறள் 1247. காமம் விடு ஒன்றோ நான் விடு நன்னெஞ்சே யானோ புரேனிவ் விரண்டு. குறள் விளக்கம். நல்ல நெஞ்சமே, ஒன்று காதலால் துடிப்பதையாவது விட்டு விடு, அல்லது அதனை துணிந்து சொல்ல முடியாமல் தடுக்கும் நாணத்தையாவது விட்டு விடு. இந்த இரண்டு செயல்களையும் ஒரே நேரத்தில் தாங்கிக் கொள்ள என்னால் முடியாது.
குறள் 1248. பரிந்தவர் நல்காரென்று ஏங்கிப் பிரிந்தவர் பின் செல்வாய் பேதையென் நெஞ்சு. குறள் விளக்கம். நம்மீது இரக்கமின்றி பிரிந்து விட்டாரே என்று ஏங்கிடும் அதே வேளையில் பிரிந்தவர் பின்னாலேயே சென்று கொண்டிருக்கும் என் நெஞ்சம் ஓர் அறிவற்ற பேதை போன்றதாகும். குறள் 1249. உள்ளத்தார் காதலவரால் உள்ளினி யாருழை சேரியன் நெஞ்சு. குறள் விளக்கம். உள்ளத்திலேயே காதலர் குடி கொண்டிருக்கும் போது நெஞ்சமே, நீ அவரை நினைத்து வெளியே எவரிடம் தேடி அலைகிறாய்? குறள் 1250. துன்னா துறந்தாரை நெஞ்சத்து உடையேமா இன்னும் இழத்தும் கவின். குறள் விளக்கம். சேராமல் பிரிந்து சென்ற காதலரை சிந்தையில் வைத்திருப்பதால் மேலும் மேனியெழில் இழந்து மெலிந்து அழிய வேண்டியுள்ளது.